ஏதியா?
இந்த வருஷம் நீங்க என்ன பட்டாசு வாங்கி கொடுத்தீங்க தீபாவளிக்கு? கம்மியா வாங்கி கொடுத்துருக்கீங்க. அடுத்த வருஷம் இந்த மாதிரி பண்ணீங்க, அவ்வளவுதான், பாத்துக்கோங்க.
வருஷம் பட்ஜெட் இல்லாம வாங்கி கொடுத்தேன், கம்மியா வாங்கி கொடுத்தேன், உண்மைதான். ஆனா இந்த வருஷம் உனக்கு சூப்பரா பட்டாசு வாங்கி கொடுக்குறேன். அடுத்த வாட்டி கலக்கு கலக்குன்னு கலக்குறோம், ஓகேவா?
ஓகே.
அப்படின்னு நான் தேடிட்டு இருக்கும் போது my friend refer பண்ண கடை தாங்க எம்ஏ சாமி கிராக்கர்ஸ். இவங்க வந்து சிவகாசிலே வந்து பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சர் பண்ணி சேல் பண்ணிட்டு இருக்காங்க. 15 இயர்ஸாக வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களோட தீபாவளி சிறுசேமிப்பு திட்டம் 2026 பற்றி சொன்னாங்க. உங்களுக்கு மந்த்லி வந்து 300, 500, 750, 1000, 1500, 2000 இந்த மாதிரி கட்டலாங்க. 9 மந்த்ஸ் நீங்கள் கட்டுற மாதிரி வரும். 1 மந்த்ஸ் அவங்க வந்து போனஸாக கொடுப்பாங்க. ஃபண்டு கட்டுறவங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி ஆப்ஷனும் உண்டு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கேலண்டரும் உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. உங்கள் மற்ற கடையில் கிடைக்கிற வரத உங்களுக்கு குவாலிட்டியும் ப்ரைஸும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸில் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டு நானும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இந்த திட்டத்தில் வந்து சேர்ந்துட்டேங்க. அடுத்த வருஷம் தீபாவளிக்கு இந்த மாதிரி நான் மாதம் மாதம் பட்ஜெட் ஒதுக்கி அழகாக வந்து ஒரு அமௌண்ட்டுக்கு நான் என்னோட குழந்தைக்கு வந்து பட்டாசு வாங்கி தர போகிறேன். நீங்களும் இந்த மாதிரி பட்ஜெட் ஒதுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸுமே அவங்களே கொடுத்துருவாங்க. கண்டிப்பாக வந்து சிறுக சிறுக நம்ம சேமிச்சோன்னா அது ஒரு பெரிய அமௌண்ட்டாக நமக்கு தெரியாதுங்க. அப்புறம் என்னங்க, சீக்கிரமாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை காண்டாக்ட் பண்ணி இப்போவே இந்த ஸ்கீமில் சேருங்க. Thank you.